வணக்கம் மக்களே, இந்திய ரயில்வே RRCயில் வந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 2424. அப்ளை ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டத்துலேருந்து விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கு லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, எஜுகேஷன் என்ன இதுக்கு தேவை. அதுக்கப்புறம் அப்படி கீழே போனீங்கன்னா இன்னும் எவ்வளோ காலி இடங்கள் இருக்குது, ஏஜ் லிமிட் என்ன, அதுக்கப்புறம் சேலரி எவ்வளோ கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கிளிக் here அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒன் கிளிக்லேயே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 27 பேஜஸ் இருக்கு. இதை வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள் ரைட்டாக, உங்களுக்கு அப்போ தான் புரியும் இங்கே என்ன கேட்காங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இந்த ஜாப் நீங்கள் எலிஜிபிளா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்தெந்த மாவட்டத்துலாம் இருக்குது எல்லாமே இங்கே தனியாக எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சி இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஒரு வேளை இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சா நீங்கள் மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை வாட்ஸ்அப் குரூப்லேயே டெலிகிராம்லேயே மெசேஜ் பண்ணுங்கள். அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார். ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர் ஷேர் பண்ணுங்கள்.